வணக்கம், dhinam oru sattam. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC 69. இந்த IPC 69லயும் பாத்தீங்கன்னா நம்ம அபராத தொகையை பத்தி தான் பார்க்க போறோம். என்னன்னா கடந்த ஒரு சில IPC செக்ஷன்ஸ்ல அபராத தொகையை பத்தியே பாக்குறோமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். என்னன்னா ஒரு தண்டனை கொடுக்கும் போது அந்த தண்டனை எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும், அந்த தண்டனைக்கு மாற்று என்ன இருக்கு எல்லாங்கிறது ஒவ்வொரு IPC செக்ஷன்ஸ்லயும் நம்ம தெளிவா வந்து கொண்டு வருவாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு சில IPC sections டைரக்டா தண்டனைக்கு போவாங்க. அந்த தண்டனைகளுக்கு முன்னாடி ஒவ்வொரு தண்டனைக்கும் ஒவ்வொரு வழிமுறை இருக்கு. அதுதான் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய IPC செக்ஷன்ஸ்ல உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஏன்னா அது வந்து டைரக்டா நம்ம தண்டனையை பத்தியே பாத்துருவோம். ஏன்னா இப்ப எல்லாமே பேசிக்ஸ் பத்தி பாத்துட்டு இருக்கோம். அதனால இனி வர IPC sections உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டா இருக்கும். இப்ப இந்த IPC 69 பத்தி பார்க்கலாம். IPC 69ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தோம், ஒருவருக்கு வந்து 50 ரூபாய் அபராதம் விதிச்சாங்கன்னா அவரால கட்ட முடியல அப்படின்னா 2 மாதம் சிறை தண்டனை கொடுக்கலாம். அதே மாதிரி 100 ரூபாய் அபராதம் வச்சு அவங்களால கட்ட முடியலன்னா 4 மாதம் சிறை தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம வந்து இதுக்கு முன்னாடி செக்ஷன்ஸ்ல பார்த்தோம். IPC 69ல என்ன சொல்ல வராங்கன்னா, உதாரணத்திற்கு இதுக்கு முன்னாடி செக்ஷன்ல பார்த்தோம், 100 ரூபாய் அபராதம் கட்ட முடியாதவரை வந்து 4 மாதம், அதிகபட்சமா 4 மாதம் வரைக்கும் சிறையில போடலாம் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். இப்போ அந்த 100 ரூபாய் அபராதம் கட்ட முடியாம 4 மாதம் சிறையில் இருக்கிறவரு ஒரு மாதம் அவருடைய சிறை தண்டனையை கழிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 4ல ஒரு பங்கு தான் 25 ரூபாய். அவருக்கு வந்து 4 மாதம் சிறை தண்டனை கொடுத்து 25 ரூபாய் போக மிச்சம் இருக்கிற 75 ரூபாய் மட்டுமே கட்டுனா போதுங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எப்போ அவரு அந்த ஃபைனை வந்து கட்டிட்டாரோ அப்பவே சிறைவாசம் வந்து முடிவுக்கு வரும். இதுதான் IPC 69 சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.